ரேடியோ ஜாக்கின்றது சாதாரண விஷயம். அதை நம்ம சாதாரணமாக நான் உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி இல்லை நம்ம ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிற மாதிரியோ அந்த மாதிரி பேசினா தான் I think சஸ்டெயினபிளும் கூட, பிலீவபிள்.
ம்
கேட்குற ஆள் வந்து சரி நம்மள்ட்ட தான் இந்த ஆள் பேசுகிறாருன்னு நம்புவார்.
ஆமாம் ஆமாம்,
நமக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய பொண்ணு இது அப்படின்னு நம்புவாங்க.
கரெக்ட்.
அவன் ரொம்ப ஸ்டைலாக ஸோ வாட்ஸ் அப் அப்படின்லாம் போட்டு பேசணும்னா சரி ஏதோ யார்கிட்டயோ பேசுகிறாங்க போல இருக்கு, நாமளும் கேட்டுட்ருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான் வரும் லிசனருக்கு.
உட உட உடனே கலாட்டா பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஆ ஏ கலாட்டா பண்ணால் கேட்பாங்க. பட் அந் அந்த மாதிரி ரேடியோ ஜாக்கிங்க்கான ஆயுள் கொஞ்சம் கம்மி அப்படின்னு என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஏ ஏ ஏ ஏ அது அது மட்டும் இல்லை, அதில் வந்து என்டர்டெய்னிங்கை கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டமான ஒரு ஜாப். ஏன்னா அதில் வந்து எல்லாருக்கும் எல்லா பாட்டு பிடிக்காது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் சாங்ஸ் தான் பிடிக்கும். பட் அந்த டைமில் நம்ம கொடுத்ததில் அது பீக்காக இருக்கணும், அது எப்படி கொண்டு போகணுன்றது தான் பெரிய கஷ்டமான ஒர்க்கு. இதை விட இன்னும் கஷ்டமான தொழில் என்னென்னா டப்பிங் சொல்கிறது. அதில் நானும் இருக்கேன். அதாவது சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு தெலுங்கில் எல்லா படத்துக்கும் நான் தான் பேசுவேன்.
ஆமாம், நீங்கள் தான் your voice. ஆமாம்,
ரெண்டு படம் கமல் சாருக்கு பேசியிருக்கேன். நீங்கள் இங்கே இருக்கிற டப்பிங் ஆர்டிஸ்ட் எல்லாம் ஒரு ஒரு யூனியனாக தனியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களா? சுச்சி வந்து எங்களுக்கு வேலை வந்து ரொம்ப வீட்டுக்கு அமிச்சாச்சு எங்களை எல்லாம்.
இல்லை என்னை பற்றி அப்படி சொல்ல மாட்டாங்க.
ஏ.
இன்னும் சில பேர் இருக்காங்க ரொம்ப அநியாயத்துக்கு டப்பிங் மீட்டர் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க, அவங்கள பற்றி தான் சொல்லுவாங்க.